தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் முத்துராமலிங்கத்தின் இலவச சட்ட ஆலோசனை மைய திறப்பு விழா நீதிமன்றம் அருகே நடைபெற்றது. இதை தமிழ்நாடு வணிகர்கள் சங்கத் தலைவர் விக்ரமராஜா திறந்து வைத்தார்.
லாரி ஸ்ட்ரைக் என்று சொன்னாலே அது விலையேற்றத்துக்கு முகாந்திரம் அமைந்துவிடும். குறிப்பாக எல்லா பொருள்களையுமே ஏற்றி வருவது லாரிகள். ஆகவே லாரி உரிமையாளர்களை அழைத்து அரசு சுமூகமாக அதை தீர்த்து வைக்கப்பட வேண்டும். அவர்கள் வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டு விடாமல் அரசு முறையாக அவர்கள் செம்மையாக பேசப்பட்டு அந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. டோல் அகற்றப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தொடர்ந்து எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே காலாவதியான டோல்கை அகற்றப்பட வேண்டும். இன்று 60 கிலோமீட்டர் டோல் என்பது தமிழகத்திலே மாறுபட்டு சுற்றி சுழற்சியாக டோல் கட்டணம் அமைக்கப்பட்டு மக்களிடத்திலே பணத்தை, அதாவது ஒரு கந்து வட்டி பிடுங்குவது போல பிடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்றம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற அடுத்த வாரத்தில் மத்திய மரியாதைக்குரிய நிதின் கட்காரி அவர்களை நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். அந்த முறை மட்டுமல்ல, பல்வேறு அமைப்பு, விவசாயிகள் அமைப்பு, லாரி உரிமையாளர் அமைப்பு, எல்லா அமைப்புகளையும் இணைந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டம் ஓயாது. டோல் கட்டணம் அகற்றும் வரை போராட்டம் வலுப்பெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதே போன்று தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலே பாதிப்படைந்த வியாபாரிகள் இன்று கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய 5000க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் முழுமையாக தொழிலை விட்டு விலகக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகிய மத்திய நிதி அமைச்சர் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறோம். வருகின்ற வாரத்தில் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தெரிகிறது. அந்த வேளையில் அவர்களை சந்தித்து சாமானிய வணிகர்களையும் அங்கு GST கட்டக்கூடிய வணிகர்களையும் அரசு பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஓராண்டுக்கு EMI கட்டுவதை நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். அவரால் கட்ட முடியாது. அது போன்ற பல பிரச்சனைகளை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை மத்திய அரசு, மாநில அரசு உன்னிப்பாக கவனித்து உடனடியாக தீர்வு காண வேண்டும். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய வியாபாரிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் குறைந்த வட்டியிலே கடனாக தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதை சற்று உயர்த்தப்பட்டு 5 லட்சம் ரூபாய் வரை தர வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம்.